ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா முள்ளங்கி கீரை பொரியல் பார்க்க போகிறோம். இதுதான் முள்ளங்கி பாருங்கள், வெள்ளை முள்ளங்கி சிவப்பு முள்ளங்கின்னு கலருக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரெண்ட் நிறையவே இருக்குது. இதிலிருந்து நான் கீரையை கட் பண்ணி எடுத்திருக்கேன். முள்ளங்கி வந்து ஃப்ரெஷ்ஷாக இப்போது வந்து சீசனு சீசனுன்றதுனால நமக்கு முள்ளங்கி ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். தோட்டத்துங்கள்லேருந்து வீட்டில் வாசல்லே கொண்டு வந்து கொடுப்பாங்க. கீரையை நான் கட் பண்ணிட்டேன். இது வந்து சிறுவை நம்ம கட் பண்ணிக்கணும், பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டு பொரியல் பண்ணணும். கீரை வந்து இது டயபெட்டிஸும் குறையும், சுண்ணாம்பு சத்து நிறையவே இருக்குது, கால்சியம் நிறைஞ்சது இந்த முள்ளங்கி கீரை. கொஞ்சம் சிறு கசப்பாக இருக்கும், மற்றபடி ரொம்பவே ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பார்த்து பாலக்கீரை மாதிரி தான் இருக்கும். நிறைய பேருக்கு இப்போது பாலக்கீரை தெரியுது, முள்ளங்கி கீரை மறந்து போயிடுச்சு. நம்ம கடைகளில் வெறும் முள்ளங்கி தான் இந்த மாதிரி கட் பண்ணி விற்றுடுறாங்க. நான் கீரையோடு தான் வாங்கிட்டு வந்தேன். இதை வந்து கீரை வதங்கக்கூடாதுன்னு கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி பண்ணுங்கள், சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இந்த கீரையை வந்து சிறுவை கட் பண்ணி நறுக்கி வச்சுக்கணும். தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா ரெண்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வேர்க்கடலை பொடியாக நம்ம வறுத்து பொடி பண்ணிக்கணும். கூடமே பூண்டு பல் ஒரு நாலு தட்டி வச்சுருக்கேன் வாசனைக்காக. வேர்க்கடலை போடாதவங்க தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நம்ம பொரியல் பண்ணி சுட சுட வெறும் ஒயிட் ரைஸோடு நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா கூட அவ்வளோ நல்லது இந்த முள்ளங்கி கீரை. இந்த கீரையை இந்த மாதிரி பூச்சி இருக்கிற கீரைன்னா இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எடுத்துட்டு கீரையை நல்லா சிறுவாக கட் பண்ணிக்கலாம். நிறைய நார்ச்சத்து உள்ளது, சுண்ணாம்பு சத்து அதிகமாக உள்ளது, கால்சியம் இந்த கீரை. அதனால தான் இந்த கீரையை ரொம்ப பேர் இந்த காலில் வந்து நிறைய பேருக்கு செல்லரிச்ச மாதிரி அங்கங்கே ஹோல்ஸ் ஹோல்ஸ் ஹோல்ஸாக ஆகிடும். நிறைய பேருக்கு இந்த ஈரத்தில் நட சேத்து புண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குணமாகாமல் காலெல்லாம் செல்லரிச்ச மாதிரி ஆகிடும். அந்த ப்ராப்ளத்துக்கு இந்த முள்ளங்கி கீரை சாப்பிட்டோம்னா கண்டினியூவாக ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டுன்னு ஒரு டென் டேஸ் சாப்பிட்டிங்கனாவே டிஃப்ரெண்ட்டு நல்லாவே தெரியும். அந்த காலில் உள்ள அந்த பிரச்சனை சரியாயிடும் நமக்கு. அதுக்கு தான் இந்த கீரையை நான் இம்பார்ட்டண்ட்டாக இப்போ கம் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இப்போ கீரையை வந்து நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கா பேசுகிறேன் நான். பாருங்கள், கீரையில் இந்த மஞ்சள் கீரைலாம் முத்தி போன கீரை இதெல்லாம் எடுத்துடணும். இந்த மாதிரி பூச்சி இருக்கிற கீரை இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சிறுவை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை நல்லா சுத்தமாக ரெண்டு மூணு தடவை தண்ணி போட்டு அலசிடணும். கீரையை அலசி வச்சுட்டு தான் நம்ம வந்து பொரியல் பண்ண போகிறோம். அதுக்காக அலசி வச்சுட்டு தான் நறுக்கணும் சிறுவை. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதை முழுசாக இப்போ இந்த கீரையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன் நான். இதெல்லாம் வேஸ்ட்டு கீரைன்றதுனால மீதியை நம்ம அலசிட்டு நறுக்க போகிறேன்.
பாருங்கள், அடி தண்டெல்லாம் இந்த மாதிரி எடுத்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு சாப்பிடுவாங்க, கொஞ்சம் அஜீரண கோளாறு ஏற்படும் இல்லையா நிறைய பேருக்கு, அதனால நான் ரிமூவ் பண்ணிட்டேன். வேணும்னா இதையுமே நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் ரொம்பவே பொடியாக நறுக்கணும் தண்டை, அதுக்காக சொல்கிறேன். இப்போது கீரையை வந்து நம்ம பொடியாக நறுக்கிட்டோம். உங்களால் எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ கீரையை நறுக்கிக்கோங்க. அப்போ தான் கீரை வந்து நல்லா வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் போட்டுடலாம். எண்ணெய் அதிகமாக தேவையில்லை கீரை பொரியலுக்கு. ஒரு சிலவங்களுக்கு எண்ணெய் பிடிக்குன்னா போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் கீரை பொரியலுக்கு எண்ணெய் ரொம்ப நமக்கு தேவையில்லைன்றதுனால அவாய்ட் பண்ணிடலாம். இப்போது கடுகு கொஞ்சமாக சேர்த்துடலாம். இப்போது கடுகு பொரிஞ்செடுத்து நல்லா கடுகு வெடித்ததும் நீங்கள் இந்த கடலைப்பருப்பு, பூண்டு, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் போட்டு, இது சில்வர் பேனுன்றதுனால சிம்மில் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து எந்த பேனோ அதுக்கேற்ற மாதிரி, ஆனால் சிம்மில் வைக்கிறது ரொம்பவே நல்லது, கொஞ்சம் தீயாமல் இருக்கும் இல்லையா, அதுக்காக. இப்போது பொன்னிறமாக வறுபட்டுடுது பாருங்கள். செவந்ததும் கீரையை சேர்த்துடணும். ஏன்னா நம்ம அலசி கீரையை போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கணும். இப்போது கீரையை ஒரு வதக்கு நல்லா புரட்டி வதக்கிக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக தான் சேர்க்கணும். உப்பு வந்து கொஞ்சமாக தான் சேர்க்கணும்னு சொன்னேன் இல்லையா, ஏன்னா கீரை நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். வெந்ததும் இது ரெண்டு பேருக்கு அளவு தான் இருக்கும், கொஞ்சமாக தான் இருக்கும். இப்போது இதில் தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துடலாம். ஏன்னா கீரையிலே தண்ணி இருக்கும். கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை ஒரு தட்டு போட்டு மூடி வேக வச்சிடலாம். கொதி வர ஆரம்பிச்சிடுத்து ஒரு கலர் கிளறி விட்டுடலாம். மற்ற கீரைகள் சட்டுன்னு வெந்துடும். இந்த கீரை வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், நல்லாவே வேகணும். இதில் நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம் இறக்கும் பொழுது. அப்படி இல்லைன்னா வேர்க்கடலை பொடி, ரெண்டுமே பிடிச்சவங்க ரெண்டுமே கூட சேர்த்துக்கலாம். நான் வேர்க்கடலை பொடி தான் சேர்க்க போகிறேன்.
இப்போ பாருங்கள், இந்த கீரை வந்து வெந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கிளறி விட்டு தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வேக வைப்போம். நல்லா வேகணும் கீரை. ஏன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சு கிளறி விட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லாவே வெந்துடும் கீரை. ஏன்னா முருங்கைக்கீரைலாம் வந்து ஒரே ஆவியில் வெந்துடும். அரைக்கீரை கூட அப்படி தான். ஆனால் இது முள்ளங்கி கீரை கொஞ்சம் ஹார்ட்னஸ், அதனால கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு ஃபைவ் மினிட் நல்லா மூடி வச்சு ஸ்டீமில் வேக வைங்க. ஓகே, இப்போ வந்து பொடி பண்ணி நம்ம இந்த வேர்க்கடலையை வறுத்து பொடி பண்ணியிருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் நல்லா தண்ணி ட்ரை ஆகட்டும்னு வெயிட் பண்ணுறேன். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ நல்லா ஹெல்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இல்லை எதுனா குறைகள் இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை எல்லோரும் வாட்ச் பண்ணுறீங்கன்னு எனக்கு நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்கீங்க யூடியூப் மூலிமா. ஓகே, இந்த கீரை பொரியல் வந்து நிறைய பேருக்கு பண்ண தெரியாதுன்றீங்க. இவ்வளோ ஹெல்த்தியான கீரை சமைக்க தெரியலன்னு தான் நிறைய பேர் அவாய்ட் பண்ணுறீங்க. முள்ளங்கி கீரை மோஸ்ட்லி நிறைய பேர் செய்யவே மாட்டாங்க, ஸ்மெல்லு சரியில்லைன்னு. அதுக்கு தான் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அந்த வேர்க்கடலை பொடி சேர்த்துடலாம். இவ்வளோ தான். நம்ம அந்த சைடு வில்லேஜ் சைடெலாம் வந்து இந்த திருநெல்வேலி பக்கம்லாம் வேர்க்கடலை பொடி தான் சேர்ப்பாங்க. நம்மலாம் வந்து தேங்காய் துருவல் தான் சேர்க்குறோம் சென்னை சைடெலாம். தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணிக்கணும் நம்ம கீரையை, அப்போ தான் உதிரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. இன்னுமே ட்ரை ஆனால் நல்லாயிருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான கீரை இது, யாருமே மிஸ் பண்ணாதீங்க. எப்பொழுதுமே கீரை சீசனில் தான் கிடைக்கும் நம்மளுக்கு. சம்மரில் சம்மரில் நமக்கு இதிலேருந்து அவ்வளோ இம்யூனிட்டிஸ் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன் உங்களுக்கு, கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. சூடாகவே ஒரு ஒன் ஹவர் ஆஃப் அன் ஹவருக்குள்ளே இந்த கீரை சமைச்சிங்கன்னா காலி பண்ணிடணும். ஒயிட் ரைஸோடு சாப்பிட்லாம், இல்லை ரசம் சாதத்தோடு சாப்பிட்லாம். இப்போ வேர்க்கடலை பொடியை இதில் தூவிடுறேன். வேர்க்கடலை பொடியை தூவிட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. வெந்ததும் பாருங்கள், கீரை இருக்கிறதே தெரியல, தண்டு தான் தெரியுது. உங்களுக்கே டிஃப்ரெண்ட்டு தெரியும். அதுக்கு தான் கீரையை வேஸ்ட் பண்ணாமல் நல்லாவே பொடியாக நறுக்கிக்கோங்கன்னு சொன்னேன். இது ஒரு ரெண்டு பேருக்கு தான் சர்வ் பண்ண முடியும் நம்ம. ஓகே, இந்த மாதிரி நீங்களும் கீரை பண்ணுவீங்க. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷுன்றதுனால தான் நான் இதை வீடியோவை பண்ணி உங்களுக்கு போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பரிமாற தயாராகிடுச்சு இந்த கீரை, முள்ளங்கி கீரை பொரியல். ரொம்பவே ஹெல்த்தியானது. இது மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்களும் பண்ணி எல்லாருக்கும் சர்வ் பண்ணுங்கள். நீங்களும் சாப்பிடுங்க friends. Okay friends, bye bye. Thank you for வாட்சிங் my video. Bye friends.